ஜெகன்மோகன் வைத்த செக், பாஜக காங்கிரஸ் இருவரிடம் அழைப்பில்லை, கடும் விரக்தியில் சந்திரபாபு நாயுடு. பாஜக நடத்திய கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடுவுக்கு அழைப்பு விடுக்கப்படாததால் அவர் கடும் அதிருப்தியில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சந்தர்ப்பவாத கூட்டணிகள் அமைப்பதில் கை தேர்ந்தவர் நாயுடு. அடுத்த ஆண்டு ஆந்திராவில் சட்டமன்றம் மற்றும் மக்களவைக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பாஜக, பவன் கல்யாணின் ஜனசேனா ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து ஆட்சியை பிடித்துவிடலாம் என கணக்கு போட்டிருந்தார் சந்திரபாபு நாயுடு. ஆனால் கடந்த காலங்களில் பாஜகவை இவர் படாத பாடுபடுத்தியதால் இந்த முறை ஆந்திராவில் தங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, சந்திரபாபு நாயுடுவை இத்துடன் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளது பாஜக தலைமை. இதனால் நாயுடு பல முறை தூதுவிட்டும் மோடியும் amitshah வும் கண்டு கொள்ளவில்லை. இதற்கிடையே இவரது ஆட்டத்தை கலைக்க டெல்லி சென்ற ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி amitshah மோடியை சந்தித்ததாக தெரிகிறது. இதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடுவுக்கு முழுமையாக கதவுகளை அடைத்து விட்டது பாஜக. வரும் 2024 தேர்தல்களில் எப்படியும் எங்கள் கட்சிதான் ஆட்சியை பிடிக்கும், மக்களவை இடங்களையும் நாங்களே அதிகம் கைப்பற்றுவோம், ஒருவேளை மத்தியில் உங்களுக்கு ஆதரவு தேவை என்றால் நான் வழங்குவேன், எனவே சந்திரபாபு நாயுடுவுடன் சேர்ந்து உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என பாஜக தலைவர்களிடம் ஜெகன் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஜெகன்மோகன் சொல்வதற்கு முன்பே இந்த தகவல்கள் பாஜக தலைமைக்கும் தெரியுமாம். ஏற்கனவே பாஜகவின் சில முக்கிய சட்டங்களை ஜெகன்மோகன் ஆதரித்திருக்கிறார். எனவே நெருக்கடி ஏற்படும் போது அவர் நிச்சயம் உதவுவார் என பாஜக தலைமை நம்புகிறது. எனவே ஜெகன்மோகன் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்ற முடிவில் சந்திரபாபு நாயுடுவை முழுமையாக கை கழுவியுள்ளது பாஜக. இதனால் வரும் தேர்தலை தனித்து சந்திக்கும் அரசியல் தற்கொலை முடிவுக்கு தள்ளப்பட்டுள்ளார் சந்திரபாபு நாயுடு.